நிறைய பேருக்கு கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணமே இருக்காது. மேலும் மேலும் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற சிந்தையே சிலருக்கு இருக்காது. துன்மார்க்கன் கடன் வாங்கியும் திரும்ப செலுத்தாதிருக்கிறான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காதவன் யாரா? துன்மார்க்கன். துன்மார்க்கனை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியுமா? அதனால நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் கூட ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறாங்க. ஏன்னா வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு சிந்தை இல்லை. உலக மக்கள் தான் அப்படி யாரையாவது ஏமாத்தலாம், கடனை திருப்பி கொடுக்க வேண்டியதில்லைன்னு சிந்தையோடு இருப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள், இயேசுவை அறிந்தவங்க அப்படி இருக்கக்கூடாது. கடனை திருப்பி செலுத்தணும், இந்த சிந்தை நமக்குள்ள இருக்கணும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு சிந்தையும் நமக்கு வேணும். அப்போ ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கும்போது, நம் தேவைகளை சந்திக்க ஆயத்தமாக இருக்கும்போது, ஏன் நம்ம கடன் பிரச்சனைக்குள்ளே சிக்கி கொள்ளணும்? அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க.